Praise the Lord. இன்றைய வேதவசனம் 2 சாமுவேல் 22வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 1. ஆண்டவர் தாவீதை அவருடைய எதிரிகள் அனைவரின் கையினின்றும் சவுலின் கையினின்றும் விடுவித்த போது அவர் ஆண்டவருக்கு பண்ணிசைத்து பாடியது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தாவீதை வேலியடைத்து பாதுகாத்தார். அதே போல உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். எல்லா தீமையான மனிதர்களிடமிருந்தும் பொல்லாதவர்களிடமிருந்தும் பொல்லாத ஆபத்துகளிலிருந்தும் அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன், விடுவிக்கிற தேவன். தாவீது ஆண்டவரோடு கூட இருந்தார். அதே போல நம்மளும் அவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இப்பொழுதெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒரே எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாய் நம்மளை பாதுகாக்கிறார். ரோட்டில் போகிறோம், எவ்வளவோ ஆபத்துக்கள் நம்ம பார்க்குறோம், நம்ம கண்ணால் எவ்வளவோ ஆபத்துக்களை பார்க்குறோம். எத்தனையோ பேர் கொலை செய்யப்படுகிறார்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் தீமையான மனிதர்களிடமிருந்தும் தீமைக்கும் நம்மளை விலக்கி இந்நாள் வரை நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையுமாக பாதுகாக்கிறார். அப்போ நம்ம அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நம்ம ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லணும். நம்மளை பாதுகாப்பதற்கு நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறது ரொம்ப பிடிக்கும் பிரியமானவர்களே. அப்போ நம்ம நன்றி சொல்லணும். அவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவர் நம்மளை படைத்து உருவாக்கி நம்மளை இதுவரைக்கும் பாதுகாத்திருக்கிறார். நீங்கள் கூட பயப்படுறீங்களா? பொல்லாத மனிதன் என்னை அழித்து போடுவானே, வட்டிக்காரங்க என்னைய என்ன செய்வாங்க, என் மேலே தீமையான பேச்சுக்களை பேசுவார்களே, என்னிடத்துல வந்து நான் என்ன செய்ய போகிறேன், பொல்லாத மனிதரின் கைக்கு நான் சிக்கிட்டனே, என்ன செய்ய போறேன்னு நீங்கள் கலங்கி போயிருக்கீங்களா பிரியமானவர்களே? கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். தாவீதை வேலியடைத்து பாதுகாத்தவர் எல்லா எதிரிகளின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் அவரை என்ன செஞ்சிருக்கார்? பாதுகாத்திருக்கார். அதே போல உங்களுக்கு எதிரானவர்களிடமிருந்து உங்களை தொலைத்து விடுவேன்னு சொல்றாங்களா?
கவலைப்படாதீங்க சகோதரிகளே, உங்களை ஆண்டவர் அற்புதமாய் வழி நடத்த போறார். இனிதான் நம்ம எந்த இடத்துல விழுவோம்னு நினைப்போமோ அந்த இடத்துல தான் உங்கள் கையை பற்றி பிடித்து அவர் தூக்கி விடுகிறவராக இருக்கிறார், வேலி அடைக்கிறவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்து கூட நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், உங்கள் கணவரை குறித்து கூட கலங்கி கொண்டிருக்கலாம். ஐயோ, அவர் என்னை அடித்து போடுவாரே, நான் என்ன செய்வேன், பேச முடியாதே அவரிடத்துல. உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் சும்மா மட்டும் இருந்தால் போதும். ஆண்டவருடைய நாமத்தை துதித்து ஆராதித்து போற்றும் பொழுது அவர் அங்கே உங்கள் மூலமாக மகிமைப்படுவார், உங்களையும் மகிமைக்கு உள்ளாக்குவார். அவருடைய மகிமை உங்களிடத்துல வரும். அதனால தீமையான எண்ணங்களை குறித்து கவலைப்படாதீர்கள் சகோதரிகளே. பொல்லாத மனுஷன் என்ன செய்வான்? எழும்பதான் செய்வான். நம்மளுக்கு எதிராக பொல்லாதவர்கள் எழும்பிக் கொண்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் எழும்புவாங்க. ஏன்னா அது சாத்தானுடைய வேலை தானே. பொல்லாத மனுஷன் நல்ல மனிதர்களை கூட சத்ருவானவன் உள்ளே நுழையும் பொழுது என்ன செய்வாங்க? பொல்லாதவர்களாயிருவாங்க. நம்ம ஒரு மனுஷனை நல்லவன் சொல்லி நம்ம அவன்கிட்ட பழகியிருப்போம். அவனே நமக்கு எதிராக எழும்பும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ துக்கமாக இருக்கும் சகோதரிகளே. அதே போல தான் ஆண்டவர் நம்மளை எல்லா தீமையிலிருந்து விடுவிக்கிறவர். அந்த பொல்லாதவர்களிடமிருந்தும், பொல்லாத ஆபத்துகளிடமிருந்தும், பொல்லாத பயத்திலிருந்தும், அச்சத்திலிருந்தும் உங்களை விடுவிப்பார். நீங்கள் எதுக்காக அச்சப்பட்டு கலங்கி போய் இருக்கீங்களோ அந்த அச்சத்திலிருந்து, அந்த பொல்லாத ஆபத்துகளிலிருந்து, பொல்லாத தீமையானவர்களிடமிருந்து, பொல்லாத சத்துருக்களுக்கு உங்களை வேலி அடைத்து பாதுகாப்பார். பிரியமானவர்களை, தாவீதை எவ்வளோ அழகாக ஆண்டவர் வழி நடத்தினார். நம்ம இதை ஃபுல்லாக படித்தோன்னா தெரியும். தாவீதோடு கூட இருந்தார். தாவீது போன போர்களெல்லாம் தாவீது வெற்றி பெற்றார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். ஏன்னா தாவீது நிறைய பாடல் ஆண்டவருக்காக பாடிய பாடல் தாவீது நிறைய பாடியிருக்கார். இதில் கூட பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர் அப்படின்னு சொல்லி அழகாக பாடியிருக்கார். இது ஃபுல்லாகவே ஆண்டவருடைய பாடல்கள் தான். ஆண்டவருக்காக அவர் புகழ்ச்சி பாடலை பாடியிருக்கார். ஏன்னா அவர் பாதுகாத்ததற்காக. அதே போல பிரியமானவர்களே, நம்மளும் அவருக்காக நம்ம நன்றி சொல்லி நன்றி பாடலும் புகழ்ச்சி பாடலும் நம்ம பாடும் பொழுது ஆண்டவர் மகிமைப்படுவார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் உங்கள் மூலமாகவும் என் மூலமாக அவர் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். நம்ம தான் அறியாதபடிக்கு நம்ம எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கலங்காதீங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் ஆண்டவர் ஒரு வெற்றியின் நாட்களாக வச்சிருப்பார். எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் கூனி குறுகி போனீங்களோ, வார்த்தைகளை கண்டு பயந்து போனீங்களோ, அந்த இடத்துல உங்களை ஆண்டவர் தலை நிமிர பண்ணுவார். நிச்சயமாக கண்டிப்பாக பண்ணுவார் பிரியமானவர்களே. அவரை தேடின பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கமடைந்து போனதே இல்லை. அவர் நம்மளை வெட்கப்பட்ட இடத்துல தான் அவர் உயர்த்துவார். நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்டு கூனி குறுகி போய் நிற்கிறீங்களோ அந்த இடத்துல தான் உங்களை என்ன செய்ய போகிறார்? உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிறார். அந்த மனிதர்களுக்கு முன்பாக உங்களை தலை நிமிர பண்ணுவார் பிரியமானவர்களே. பொல்லாத மனிதர்கள் என்னை அழித்து போடுவார்கள்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கீங்கல்ல, அவங்களை தேடியும் நீங்கள் காணாதிருப்பீர்கள். நான் சொல்லலை, இது வேதம், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அதனால் நீங்கள் ஒரு நாளும் கலங்கக்கூடாது பிரியமானவர்களே. அந்த தாவீதோடு கூட இருந்த தேவன் நம்மளோடும் கூட இருக்கிறார். தாவீதை பாதுகாத்த தேவன் நம்மளையும் பாதுகாக்கிறார், உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் கலக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா. கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளையும் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளையும் தொடுங்க ஆண்டவரே. உங்க கரம் தொடட்டும்பா, உங்க கரம் தொடட்டும் ஆண்டவரே. அப்பா, அவர்களை சுற்றிலுமாக பொல்லாத மனிதர்களிடமிருந்து வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எத்தனையோ பிள்ளைகள் பயந்து போய், மனிதர்களுக்கு பயந்து போய் தற்கொலை பண்ணிக்கலான்னு சொல்லி கூட ஆமாண்டவரே அவர்கள் உள்ளத்தில் எழும்பி கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனால் அந்த சத்துருவின் ஆதிக்கம் முறியடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால ராஜா. அப்பா, உங்க நாமத்தினால எதை கேட்டாலும் நீங்க தருவேன்னு சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அந்த மன வேதனைகளையும் அந்த எண்ணங்களையும் அப்பா நீங்க எடுத்து போடுங்க ஏசப்பா. அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக ராஜா. எந்த இடத்துலலாம் பிள்ளைகள் வெட்கப்படுத்தப்பட்டாங்களோ அதே இடத்துல ஆண்டவரே அவர்களை வெற்றியின் சின்னமாக அவர்களை வேலியடைத்து தலை நிமிர பண்ணுவீராக ராஜா. ஆமாண்டவரே, அவர்கள் இழந்து போன எல்லாவற்றையும் அவர்களுக்கு மீட்டு நீர் கொடுக்க போவதற்காக ஆமாண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தாவீதோடு கூட இருந்தீரே, எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும் தாய்மார்களையும் பெரியவர்களையும் முதியோர்களையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. உம்முடைய கரம் அவர்களோடு கூட ஒவ்வொருவருடைய கூட இருக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அதே போல இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆமாண்டவரை வாலிப பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. தீமைக்கு விலக்கி ஆமாண்டவரே, அவர்கள் என்னென்ன எண்ணங்கள் கொள்கிறார்களோ அந்த எண்ணங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படியே செய்து கொடுக்க போவதற்காக அவர்களை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.